வணக்கம். talkJUDGEல இன்னைக்கு இன்னொரு விமர்சனம், இன்னொரு மது கூட டாக் டாக் வித் மது அப்படின்னு கூட வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு படம் வந்து குபேரா. குபேரால வந்துட்டு தனுஷ் வின்னிங் ஸ்ட்ரீக்ல இருக்காரு. ஸோ அதை பத்தி வந்து மது என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல மது, நீங்க வந்து குபேரா பார்த்துட்டீங்க, நான் இன்னும் பார்க்கல. ஸோ என்ன இன்னைக்கு வந்து கேள்வி மட்டும் தான் கேட்க போறேன். நான் சொன்ன மாதிரி வந்து தனுஷ் வந்து ஸ்ட்ரெயிட்டா வின்னிங் ஸ்ட்ரீக்ல இருக்காரு. இன்னைக்கு வந்து most billable actor in Tamil, அருமையான நடிக்கக்கூடியவரும் கூட, அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இப்போ குபேருக்கு வந்து நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கு, நீங்க பார்த்துட்டுன்னு சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம யூஸ்வலா ஸ்டார்ட் பண்ற மாதிரி குபேரால தனுஷ் தனுஷ் குபேராவா இல்ல இல்ல இது ஒரு தெலுங்கு பட டப்பிங் குபேராவா, நீங்க சொல்லுங்க.
அந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது டெஃபினட்டா இது வந்து நான் தெலுங்கு பட டப்பிங் குபேரன் தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா குபேரா வந்து தெலுங்குல இருக்கிற ரெஸ்பான்ஸ் வந்து தமிழ்ல இல்லை. தெலுங்குல வந்து இப்ப ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் அப்படின்னு கிராஸ் பண்ணிடுச்சுன்னு சொல்லி ரெண்டாவது நாளே சக்சஸ் பார்ட்டி எல்லாம் போட்டு it was meg it was declared a mega hit. But தமிழ்ல பொறுத்த வரைக்கும் it's it's pretty average. அதுல இன்னொரு ரீசன் என்னன்னா, இதை வந்து சைமுல்டேனியஸா ஷூட் பண்ணிருக்கோம்னு சொல்லி திரும்ப திரும்ப ஒரு டைரக்டர் பேட்டி கொடுத்தாலும் எங்கெங்கெல்லாம் க்ளோஸ்அப்ஸ் இருக்கோ அங்க மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இவங்க வந்து ரெண்டு லாங்குவேஜ்லயும் எடுத்திருக்காங்க. மித்தபடி it gives a feel like it's Telugu movie மாதிரி தான் இருக்கு. பட் ஃபார்ச்சுனேட்டா என்னன்னா நடிக்கிறது வந்து Rashmika Mandanna, நாகார்ஜுன், தனுஷ் இவங்க மூணு பேர்த்த சுத்தியே கதை நடக்கிறதுனால இவங்க தெரிஞ்ச பரிச்சயமான முகமா இருக்கிறதுனால அந்த இது வந்து ரொம்ப கிளாரிங்கா தெரியல. அதுதானே ஃபர்ஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல டிராபேக்னாலும் அதான், இப்ப அட்வான்டேஜ்னாலும் அதுதான். இது படம் ஏன் ஓடலைன்னா அது தெலுங்கு படம் இங்க ஓடலைன்னு சொல்லிக்கலாம். டிராபேக்னா இது தெலுங்கு படம் மாதிரி இருக்கு அதனால ஓடலைன்னு சொல்லிக்கலாம். இது மாதிரி ரெண்டு விஷயங்கள் இருக்கு. பட் இந்த படத்தை பத்தி ஜென்ரலா பார்க்கும்போது இது ரொம்ப மோசமான படம்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது ஒரு பிச்சைக்காரன் ஒரு குபேரன் ஆனா அவன் என்ன பண்ணுவான், அதே மாதிரி குபேரனா இருக்கிறவன் ஒரு ஒரு சூழ்நிலையில பிச்சைக்காரன் ஆனா அவன் என்ன பண்ணுவான்.
ம்.
இது இது ரெண்டுக்கு ரெண்டு பேரல் தான் கதை. இது கதையை பத்தி மேல மேல சொல்லலாம் இல்லையா, லைட்டா கொஞ்சம் அது வித்தவுட் ஸ்பாய்லர் நான் சொல்றேன்.
ஆ சொல்லுங்க, சொல்லுங்க.
பட் இது எப்படின்னா ஒரு பெரிய ஒரு ஆயில் வெல் ஒண்ணு கிடைக்குது இந்த படத்தோட வில்லனுக்கு.
ம். ம்.
ஆஹ் அவருக்கு அந்த அது மூலமா இவங்களுக்கு வந்து லட்சக்கணக்கான கோடி ரூபாய் லாபம் வருது அப்படிங்கிறதுக்காக லஞ்சம் கொடுக்குறாங்க அரசியல்வாதிகளுக்கு. அதை வந்து ஒரு லட்சம் கோடியை வந்து பிரிச்சு கொடுத்து நீங்க ஒயிட்டாக தான் பிளாக்ல கொஞ்சம் ஒயிட்ல கொஞ்சம் பிரிக்க சொல்லி சொல்றாங்க. அதுக்கு வந்து இவங்க ஐடென்டிஃபை பண்ணி ஷெல் கம்பெனி எல்லாம் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு நாலு பிச்சைக்காரங்களை செலக்ட் பண்றாங்க. அந்த நாலு பிச்சைக்காரங்கள்ல ஒருத்தர் தான் தனுஷ். திருப்பதியில பிச்சை எடுத்துட்டு இருப்பாரு தனுஷ். அந்த மாதிரி அவர் அந்த நாலு பிச்சைக்காரங்களை எடுத்து இவங்க வந்து அந்த பணத்தை எப்படி கைமாத்துறாங்க, இடையில நடக்கிற சில விஷயங்கள்னால தனுஷ் எப்படி இந்த டீம்ல இருந்து விலகி போறாரு அப்படிங்கிறது இந்த படத்தோட நாட்டு.
ம்.
இந்த ஓவரால் எக்ஸிகியூஷனுக்கு வந்து இவங்க யூஸ் பண்றது வந்து நாகார்ஜுனாங்கிற ஃபார்மல் ஃபார்மர் சிபிஐ ஆபீசர். அவரு ஏதோ ஒரு வழக்குல மாட்டிக்கிட்டு ஜெயில இருந்துட்டு இவங்க காப்பாத்தி வெளியில வந்ததுனால அவங்களுக்கு அவர் நாகார்ஜுன் சப்போர்ட் பண்றாரு. இதுதான் வந்து இந்த படத்தோட கதை. இது எனக்கு வந்து ஒர்க் ஆனதுன்னு பாத்தீங்கன்னா தனுஷோட ஆக்டர் ஆக்டிங். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ்ல வந்து வேற யாரும் பண்ண மாட்டாங்க டெஃபினட்டா. இந்த நல்ல ஒரு ஃபார்ம்ல இருக்கிற ஆர்டிஸ்ட், நல்ல பவர், நல்ல அவார்டெல்லாம் வாங்கி நல்லா இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர், அதாவது ஒரு பிச்சைக்கார மாதிரி ஒரு கேரக்டர் வந்து டெஃபினட்டா யாருமே பண்ண மாட்டாங்க. அவர் பாதிக்கு மேல அவர் அப்படித்தான் இருக்காரு. அவர் வந்து மேக்கப் ஆகட்டும், அதே மாதிரி படத்தை படம் முழுக்க ஒரே காஸ்டியூம் தான், அந்த காஸ்டியூமே போட்டுட்டு தான் வராரு. அவர் எந்த விதமான அதுவும் இல்லாம கை வேற அவருக்கு ஒரு மாதிரி உடஞ்ச மாதிரி இருக்கும். அந்த அதை வந்து கடைசி வரைக்கும் அதை மெயின்டைனும் பண்றாரு. அந்த பர்டிகுலர் ஒரு அந்த ஆஸ்பெக்டுக்கு, தனுஷுங்கிற ஒரு ஆஸ்பெக்டுக்காகவே இந்த படம் பார்க்கலாம் கண்டிப்பா.
Perfect, perfect.
Rashmika மந்தனாலாம் நான் ஹீரோயின் எல்லாம் சொல்ல மாட்டேன், அது வந்து ஒரு குளோரிஃபைடு ஃப்ரெண்டு மாதிரி தான் அவங்க அவங்க ஏன்னா அவங்களுக்கு டூயே டேட்லாம் ஒன்றும் கிடையாது, கூட வர்றாங்க. ராஷ்மிகா மந்தனாங்கிறதுனால அவங்கள ஹீரோயின்னு சொல்லிக்கலாம், அவ்வளவுதான். மித்தபடி அவங்களுக்கு பெருசா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஆங்கிளோ லவ் ஆங்கிளோ அந்த மாதிரி இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம்.
நாகார்ஜுன் பொறுத்த வரைக்கும் இந்த இந்த ஒரு ரோலுக்கு அவர் கரெக்டா பொருந்தி இருக்காரு, அவ்வளவுதான்.
ம்.
அப்படித்தான் நம்ம அதை பார்க்கணுமே தவிர மித்தபடி பெருசா சொல்ற மாதிரிலாம் அவர் வந்து ஒரு ஸ்டார் பவர் வேணும், அங் அங்க புல் பண்றதுக்கு கிரௌட தனுஷ் வந்து இண்டிவிஜுவலா வந்து ஆந்திரா கிரௌட புல் பண்ண முடியாது.
ம்.
இங்க வந்து நாகார்ஜுனா தனியா தமிழ்நாட்டு கிரௌட புல் பண்ண முடியாது. அதனால சேர்த்த இந்த பேன் இண்டியா அந்த மேனியானால வந்ததுதான் இந்த விஷயங்கள்லாம். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த படம் வந்து தனுஷ் முழுக்க முழுக்க தனுஷுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு படம் தான். Sekhar Kammula வந்து அதாவது இந்த பிளாக் அண்ட் பிளாக் அண்ட் white பண்றது இந்த மாதிரி விஷயங்களை நிறைய பண்ற பேசுறதுக்காக அவர் எடுத்துக்கிட்ட டைம் வந்து மகா மோசம். ஏன்னா கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தி மூணு நிமிஷம் ஓடுது இந்த படம். அந் அந்த அளவுக்குலாம் அந்த படத்துல ஒண்ணுமே இல்லை, ஸ்டஃபே கிடையாது அதுல. ஏன்னா அவங்க டீட்டெயிலாவும் போல, இந்த பணக்காரங்க எப்படி பணக்காரங்களா ஆயிட்டு போறாங்க, எப்படி ஏமாத்துறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலுக்குள்ளேயும் அவங்க போல, கருப்பு பணங்கள்லாம் எப்படி கைமாறுது, எந்தெந்த விதத்துல எல்லாம் மாத்தலாம் அப்படிங்கிற அந்த டீட்டெயிலிங்குள்ளேயும் அவங்களால போக முடியல.
ம்.
அப்படி இருக்கும்போது முழுக்க முழுக்க இந்த இவங்களை சார்ந்தே படம் ஓடிட்டு இருக்கு ஒரு. அதனால அந்த டிராகிங் ஆஃப் the movie வந்து இந்த படத்தோட மிகப்பெரிய drawback as far as Tamil Nadu is concerned. But ஆந்திரால they are used to வாட்சிங் த்ரீ ஹவர் மூவிஸ்லாம் நிறைய பாத்துக்காங்க.
Super.
ஈவன் Pushpa கூட three hour twenty minutes movie தான்.
Correct.
அதனால அவங்களுக்கு அது செட் ஆகும்.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மூணு மணி நேரம் படமா இருந்தா பெரிய ரிஸ்க் எடுக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். கிளாசிக் வந்து இந்தியன் இந்தியன் டூ இதெல்லாம் வந்து மூணு மணி நேரம் படத்துக்கு வந்து தமிழ்நாட்டுல வேலையே கிடையாது இப்ப இருக்கிற சூழ்நிலையில. அதுதான் ப்ராப்ளம் மெயினா.
ஓகே. சோ இப்ப Sekhar Kammula வந்து இதுல வந்து முக்கியமா வந்து அடுத்தது தனுஷ்க்கு அடுத்தது நாகார்ஜுன் எல்லாருக்கும் தெரியும். நாகார்ஜுன் முன்னாள் ஹீரோ அப்படின்றது. பட் Sekhar Kammula வந்து யூஎஸ்ல வந்து படிச்சுட்டு வந்தவர். அதுவும் ஃபிலிம் படிச்சுட்டு வந்தவர். மற்றவங்க நாகார்ஜுன்லாம் வந்துட்டு இங்கே எம்பிஏ படிச்சுட்டு வந்தவர். இவர் ஃபிலிமுக்காகவே இங்கே வந்து ஃபிலிம் ஃபிலிம் படிச்சுட்டு வந்தவர். அவரோட முந்தைய படங்கள் ஹாப்பி டேஸ் ரொம்ப பயங்கர ஹிட்டு, லவ் ஸ்டோரி பயங்கர ஹிட், கோதாவரி பயங்கர ஹிட். ஸோ அந்த வந்து அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஸோ அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றிருக்காரு Sekhar Kammula. மீன் லென்த்தை பத்தி சொல்லிட்டீங்க, பட் ஆஸ் அ டைரக்டர் எங்கெல்லாம்
As a direct as a director அதான் சொன்னேன், as a director he succeeded in Telugu,
ம் okay Okay
not in Tamil. அவங்களுக்கு அது செட் ஆகும். அவங்களுக்கு அவங்க அவரோட ட்ரீட்மெண்ட், அந்த மெலியூ எல்லாமே அவங்களுக்கு செட் ஆகுது. அதனாலதான் அந்த படம் வந்து ஹிட்னு சொல்லி டிக்ளேர் பண்றாங்க.
ம்
அசி அது வந்து உண்மையான ஹிட்டா இல்லையா அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். பட் எல்லாருக்கும் அங்க ரீச் ஆயிருக்கு தெலுங்கு ஆடியன்ஸ் வந்து.
ம்
இல்லாட்டி அங்கேயும் கழுவி ஊத்துறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. பட் நீங்க ஒண்ணு ஒரு விஷயம் பார்க்கணும், இந்த படம் வந்து நல்லா இல்ல அப்படின்னு சொன்னாலும் ஓடல அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இதுக்கு முந்தி நடந்த படங்களுக்கு உண்டான அந்த ட்ரோலிங் வந்து இந்த படத்துக்கு நடக்கல.
ம் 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 ஓகே ஓகே
அதுவே வந்து இந்த படத்துக்கு ஒரு அக்செப்டன்ஸ் இருக்கு. பட் ஸ்டில் அது வந்து ஒரு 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 டிட்டரண்ட் வந்து வியூவர்ஸ்குள்ள இருக்கு. மூணு மணி நேரம் ஒரு படத்துக்கு போய் உட்காரணுமா, ஒரு பிச்சைக்காரங்களை பத்தியே படம் பார்க்கறதுக்கு எதுக்கு மூணு மணி நேரம் போய் உட்காரணுங்கிற ஒரு அந்த மனத்தடை வந்து தமிழ் ரசிகர்களுக்கு இருக்கு. அதை கண்டிப்பா ஒரு பிப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ரெடியூஸ் பண்ணிட்டு ஒரு ஒரு பேக்கேஜ் மூவியா கொடுத்திருந்தா இங்கேயும் ஒரு டீசென்டான ஹிட் ஆயிருக்கும் அந்த படம்.
நீங்க கண்டிப்பா. நீங்க வந்து ட்ரோலிங் இல்ல, படத்துக்கு ட்ரோலிங் இல்லன்னு சொன்னீங்க.
டேய், யாரா அந்த அண்ணன் வம்பிழுக்கிறீங்க?
பட் ஆடியோ லான்ச்ல வந்து தனுஷ் பேசின விஷயத்துக்கு வந்துட்டு
யார் தாண்டா அவரை வாழ விட மாட்டீங்க? ஏன்டா அப்படி டார்ச்சர் பண்றீங்க?
ஆமா ஆமா
பாவம்டா
இன்டர்நெட்டை முழுசா
ஆமா
மனுஷன், நல்ல மனுஷனா இருக்காரா, அவரை போட்டு ஏன்டா திட்டுறீங்க, அடிக்கிறீங்க?
போட்டு ட்ரோல் பண்ணி அவரை தாளிச்சு எடுத்துட்டாங்க. அவர் அது பேசியிருக்க தேவையில்லை அப்படின்னு
கரெக்ட்.
அவரை வாழ விடுங்கடா, அவரை தொழில் பண்ண விடுங்கடா.
நினைக்கிறேன். பட் அதுக்கு ட்ரோல் பண்ணாங்க. பட் அகெயின் சி அதெல்லாம் வந்துட்டு சம்டைம்ஸ் நான் நினைப்பேன் அதெல்லாம் மார்க்கெட்டிங் கிமிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்த பேசி கொஞ்சம் வேணும்னே உசுப்பேத்தி மக்களை உசுப்பேத்தி கொண்டு வர்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
கடையை வேற உடைச்சு விட்டாங்க. ஆமா நண்பர்களே, கடையை வேற உடைச்சாங்க நண்பர்களே, என்ன வாழ விட மாட்டாங்க. போய் அடிப்போனே வானே. வேற அடிச்சிருவோமா? மொத்த பேத்தி கொடை. அண்ணே கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
பட் எனக்கு தான் எனக்கு வந்து Sekhar Kammula வந்து எங்க ஊர்ல படிச்சிருக்காரு, ரக்கர்ஸ் யூனியன்ல படிச்சவர். அது தவிர இங்கே எம்எஃப்ஏவும் பண்ணவர், ஃபிலிம் ஃபிலிம் ஆர்ட்ஸ்ல வந்துட்டு மாஸ்டர்ஸ் பண்ணி முடிச்சவர்.
ம்
ஸோ அதனால அவர் மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கு, அதை பார்க்கணும், அதுக்காகவே பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். பட் அது தவிர வந்துட்டு மற்றபடி யூஸ்வலா நீங்க தெலுங்குல பாத்தீங்கன்னா சாங்ஸ், புஷ்பாலாம் பாத்தீங்கன்னா சாங்ஸ் வந்து பிச்சு உதறிட்டு போச்சு. இப்போ இப்போ கூட இன்னைக்கு வரைக்கும் கூட வந்துட்டு I think spot ஸ்பாட்டிஃபைல பாத்தீங்கன்னா டாப் டென்குள்ள புஷ்பா சாங்ஸ் ஏதாச்சும் ஒன்று வந்துடும், ஏதாச்சும் ஒரு லிஸ்ட்ல இடத்துல வந்துடும்.
கரெக்ட்.
ஸோ இந்த இந்த படத்துல அந்த அளவுக்கு பாட்டு எல்லாம் பெருசா போன மாதிரி தெரியல, தமிழ்லையும் போன மாதிரி தெரியல, தெலுங்குலையும் பார்த்துட்டு இருக்கேன் அவ்வளவு கிளிக் ஆகலன்னு நினைக்கிறேன்.
கிளிக் ஆகல
பட் படத்துல பேக்ரவுண்ட் எப்படி இருந்துச்சு?
கிளிக் ஆகல. பேக் சி DSP யோட பேக்ரவுண்ட்ல பொதுவாகவே எனக்கு அவ்வளவு பிடித்தம் இருக்காது. ஏன்னா ஒரே மாதிரி உருட்டை தான் உருட்டிட்டு இருப்பாரு அவர் DSP பொறுத்த வரைக்கும். சில இடத்துல வந்து கிளிக் ஆகும், சில படங்களுக்கு கிளிக் ஆகும். இந்த படத்தை இன்ஃபேக்ட் மித்ததெல்லாம் மோசமா இருக்கும்போது இந்த இந்த DSP யோட அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான் இந்த படத்தை வேற விதத்துல கொஞ்சம் மாத்தியாவது கொண்டு போச்சு. அந்த போய்வா நண்பான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கும், அந்த பிண ஊர்வலத்துக்கு முன்னால பாடிட்டு போற மாதிரி ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டு வந்து பெரிய ஹிட் ஆயிருக்கு தமிழை பொறுத்த வரைக்கும். அந்த பாட்டு அந்த பாட்டு ஒண்ணுதான் சொல்லலாம். பட் இதுல வந்து சொல்றேனே அதான் உங்களுக்கு அந்த அட்மாஸ்பியர் வந்து இது எதையுமே எக்ஸ்போஸ் பண்ற மாதிரியான அதுல ஆப்பர்ச்சுனிட்டிஸோ அவென்யூஸோ இல்லவே இல்லை. இது எழு படத்தை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். ஏன்னா படம் நடக்கிற இடம் வந்து பாம்பே இல்லாட்டி திருப்பதி, இதுக்குள்ள இருக்கும்போது நீங்க இதுல என்னதான் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும்? மியூசிக்கலா இதுல எதுவுமே எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நீங்க பிச்சைக்காரங்களை பத்தின படம்னா மியூசிக்கலன்னா ஒப்பாரி தான் வைக்கணும் பின்னால. அதுதான் அது. அப்போ வந்து எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு இதுல ஒன்றும் சி அது வந்து இன்ட்ரோல் வரைக்கும் இது ஒரு நல்ல ஆக்ஷன் மூவியாவே போயிருக்கு. சி அதை அந்த மோடுலயே அவங்க கொண்டு போயிருந்தாங்கன்னா டெஃபினட்டா ஒரு நல்ல த்ரில்லராகவே எடுத்திருக்க முடியும் அதை.
ம்.
But Sekhar Kammula is not known for his action mode of movies.
ம்.
அதுதான் வந்து அவர் அவருக்கு இருந்த மனத்தடைன்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு அதாவது நீங்க யோசி யோசிச்சு பாருங்களேன், ஒரு பிச்சைக்காரங்கிட்ட ஒரு ஐயாயிரம் ஐம்பதாயிரம் கோடி கிடைக்குது அப்படின்னா அதை வச்சு ஒரு ஆக்ஷன் மூவி எடுத்தா எந்த மாதிரி பண்ண முடியும்? அதை அருமையா பண்ணி பண்ண முடியும், பண்ணிருக்கலாம்.
ம்.
அவர் அது வேற மாதிரி ஆட்கள் வேற மாதிரி யோசிச்சிருந்தா பண்ணிருக்கலாம். பட் இவர் அதை யோசிக்கவே இல்லை. பிச்சைக்காரன் பிச்சைக்காரனாவே கடைசி வரைக்கும் இருக்கான் அவன். ஆனா அவன் பண்ற பாதி விஷயம் வந்து ஒரு ஒரு ஆக்ஷன் ஹீரோ பண்ற விஷயத்த பண்ணின்னு இருக்கான். அது வந்து கரெக்டா மேட்ச் ஆகுது, அவ்வளவுதான். அந்த படத்தை இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான் பெரிய drawback.
Perfect perfect. So with that said, இது அது வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, தெலுங்குல ஹிட் ஆயிருக்கிறதுனால இன்னை வரைக்கும் வந்து தெலுங்குல பாத்தீங்கன்னா இப்போ வந்து விஜய் வந்து கேரளா சைட் ரொம்ப பாப்புலர். தெலுங்கு சைட் பார்த்தீங்கன்னா கார்த்திக் அண்ட் கார்த்தி அண்ட் சூர்யா கொஞ்சம் பாப்புலர் இருந்தாங்க. அதிலும் கார்த்திக் கொஞ்சம் ரொம்ப அதிக பாப்புலர் இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துக்கு வந்து தனுஷ் போறதுக்கான ஒரு முயற்சி அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ தெலுங்குல அவருக்கு இன்னும் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு. நான் சொன்ன மாதிரி தமிழ்ல ஒரு வின்னிங் ஸ்ட்ரீக் தான். நீங்க சொன்ன மாதிரி ஆவரேஜே பண்ணா கூட டிசாஸ்டர் இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு நீங்க சொன்ன மாதிரி அதிகமா ட்ரோல் பண்ணல அப்படின்னு சொல்றது மாதிரி போயிட்டு இருக்கு. So with that said, any last words? நீங்க எப்படி இந்த இது படத்தை வந்து வாட்சபிள் ஆன் ஓடிடிக்காக வெயிட் பண்ணணுமா இல்ல தியேட்டர்ல போய் பார்த்துடலாமா, என்ன சொல்லுங்க?
My my version is to wait for O T T. ஏன்னா டெஃபினட்டா இந்த த்ரீ ஹவர்ஸ் அந்த கண்டிப்பா it is deterrent factor sir.
ம்.
யாருனாலையும் இப்பெல்லாம் அந்த பொறுமையை கிடையாது.
ம்.
அந்த நீங்க அன்லஸ் அதர்வைஸ் அவங்கள கட்டி போடுற அளவுக்கு நீங்க படம் வச்சிருந்தா மட்டும்தான் நீங்க அவ்வளவு ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் படத்துக்கே நீங்க ஆளை உட்கார வைக்க முடியும். இல்லாட்டி ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒண்ணும் இல்லை சார். இப்போ நான் நேற்று நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் அந்த எஃப் ஒன்ங்கிறது எஃப் ஒன் படமே அதுவே two hours and thirty five minutes போடுது.
ஆ.
Full and full car car race தான். பட் வந்து ஸ்டில் அதுலயே நமக்கு அந்த டிராகிங் தெரியுது. ஏன்னா ஃபுல்லா ஆக்ஷனாவே போயிட்டு இருக்கிற படத்துல கூட நம்ம டிராகிங் டிராகிங்னு பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த வார்த்தை வந்து வெரி ஆர்டினரி யூஸ்டு வேர்டா இருக்கு. டிராகிங் கொஞ்சம் இழுக்குது, லேக் ஆகுது அப்படின்றது.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் இவ்வளவு லெங்க் வந்து டூ மச். அந்த அதை அதை கண்டிப்பா கம்மி பண்ண வீட்லயே வந்து நின்னா ஓட்டு அந்த அட்வான்டேஜ் இருக்குல்ல, நீங்க ஓட்டி பாத்துடலாம், எந்தெந்த சீன் பிடிக்கலையோ மாறி மாறி ஓடிடலாம்.
ம்.
அந்த அட்வான்டேஜ் இருக்கிறதுனால it is better to wait for ஓடிடின்னு தான் நினைக்கிறேன். ப்ராபப்ளி இன்னும் அடுத்த வாரத்துல எப்படியும் படமே தேட்டர்ல இருக்காது. You you will not watch it in theatres anyway.
Okay, இப்போ கண்ணப்பெல்லாம் வந்திருக்கு, அப்புறம் Sitaare Zameen Par பத்தி பேசியிருக்கோம். ஸோ அதெல்லாம் ஓடும்னு நினைக்கிறேன். So with that said, thank you. உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. talkJUDGE கீழே உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க.
உங்களுக்கு இப்போ என்னென்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, என்னென்ன பிடிக்கலன்னு சொல்லுங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி விமர்சனங்களை வந்து யாரையும் ஹர்ட் பண்ணாம கவர் பண்ணணும்னு நினைக்கிறேன். Thank you, thanks Madhu.
Thank you, thank you sir.